Hi, welcome back to Diyaprasi channel. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எல்லா கிட்ஸுக்குமே ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டு கிட்ஸுக்கு தியா பிரசிக்கு ஸ்கூல் ஓப்பன் ஆகிடுச்சு. தியாவுக்கு வந்து முன்னாடி 2 டேஸ் முன்னாடி ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் சின்ன பாப்பா வந்து இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு. ஸோ அவளுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் டேன்றதுனால நாங்கள் எல்லாருமே அவளை ட்ராப் பண்ணுறதுக்காக போயிருந்தோம். நான் வந்து அழுவான்னு நினச்சிட்டு இருந்தோம். பட் அவள் அழுகலை, அவங்க அக்கா கூட சேர்ந்து போயிட்டுருந்தா. பட் அங்கே ஃபஸ்ட் டேன்றதுனால ஐடி கார்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு வாங்கிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து டிடி வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ ஸ்கூல் முடிஞ்சு வெளியில் வந்து அவங்க மேம் இது கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு ஹாப்பியாக காமிச்சிட்டு இருந்தா அவங்க அப்பா கிட்ட. ஸோ அடுத்து நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம Diyaprasi சேனலில் வல்லாரைக்கீரை ரைஸ் தான் பண்ண போகிறோம். நான் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 3 வெரைட்டி ரைஸ் போட்டிருக்கேன். முருங்கைக்கீரை வச்சு, அதுக்கப்புறம் புதினா ரைஸ், அப்புறம் இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன். ஸோ அதோடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வல்லாரைக்கீரை வந்து நாட்டு வல்லாரை நான் ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தேன். ஊரில் எங்கள் வீட்டில் இருந்தது, மாமா வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இதை வச்சு தான் இன்றைக்கி நான் ரைஸ் பண்ண போகிறேன். இதை வச்சு நிறைய பேர் சட்னி அண்ட் துவையலெல்லாம் செய்வாங்க. பட் நான் வந்து இன்றைக்கி ரைஸ் தான் செய்ய போகிறேன். இன்றைக்கி வந்து நான் 2 கைப்பிடி அளவுக்கு இந்த கீரை எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் பேலன்ஸ் இருக்கிறதே நான் சேர்த்து அரைக்க போகிறேன். இப்போ வந்து நம்ம இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ கீரை நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அதை அரைச்சதுக்கப்புறம் பேஸ்ட் ஆகிடுச்சுன்னா கொஞ்சமாக மாறிடும். ஸோ படிக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக வாரத்தில் 2 முறை அது வல்லாரைக்கீரையை வந்து சாப்பாட்டில் சேர்த்து கொடுங்க, ரொம்ப நல்லது. ஸோ அவ்வளோதான், கீரை இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி புதினா வெரைட்டி ரைஸ் வந்து எப்படி செய்கிறதுன்னு போட்டிருக்கேன். கிட்டத்தட்ட அதே மெத்தடில் தான் இதுவும் இருக்கும். ஸோ கொஞ்சம் லீஃப் எல்லாம் அரைக்காமல் இருந்தது, அதனால் இன்னொரு தடவை நான் பல்ஸ் மோடில் வச்சு எடுத்துக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு.
ஸோ இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் நான் நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டேன். நான் வந்து எப்போதுமே மோஸ்ட்லி நல்லெண்ணெய் தான் சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுவேன். 80% வந்து நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் அப்புறம் சிக்கன் இதுக்கெல்லாம் நான் மோஸ்ட்லி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். இது வந்து நம்ம தொக்கு மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. செக்கெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே இப்போ செக்கெண்ணெய் கிடைக்கிது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது இல்லைன்னா சிக்கன் வந்து ஹீட் இல்லையா, ஸோ அதுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இதில் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். இதே நீங்கள் உங்ககிட்ட கருப்பு உளுந்து இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லது. அடுத்தது 2 ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். வேர்க்கடலையும் நல்லா பொரியட்டும். அடுத்து ஒரு 3 காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். காம்போடு சேர்த்துக்கலாம். ஏன்னா காரம் வந்து நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு பச்சை மிளகா சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க வல்லாரைக்கீரையோட பேஸ்ட்டையும் இதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் நீங்கள் தண்ணி விடாமல் நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். தண்ணி மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேணாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு 1 வீக் இல்லைன்னா 2 வீக்ஸ் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் தண்ணி ஆட் பண்ண வேணாம். இல்லை நீங்கள் அன்றைக்கே தான் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா லைட்டாக ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் ஆட் பண்ணாமல் இந்த மாதிரி எண்ணெயிலே நல்லா வதங்க விட்டிங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு வல்லாரைக்கீரை அந்த தொக்கு வந்து ரெடி ஆகிடும்.
இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். ஸோ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதோட கலர் வந்து க்ரீனிஷாக இருக்க மாதிரியே பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து வதக்க வேணாம். ஒரு 4 to 5 minutes எண்ணெயிலே நல்லா வதங்கினா போதும். இப்போ இதுக்கு தேவையான சால்ட் வந்து செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. ஸோ இந்த கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானதை மட்டும் கிளறிட்டு மற்றதை வந்து நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்போல்லாம் தேவைப்படுமோ அப்போ வந்து நீங்கள் சாதம் மட்டும் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு லன்ச் ரெசிபி வந்து ரெடி ஆகிடும். இல்லை நீங்கள் வீட்டில் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரைஸ் கொடுக்குறீங்கனாலும் நல்லா சுடு சாதத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி இந்த தொக்கையும் அதோடு சேர்த்து நீங்கள் பனைஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிஞ்சிடும். இப்போ நான் வந்து நல்லா ஆறிடுச்சு. எனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கிட்டு மற்றதை நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். இந்த மாதிரி ஏர்டைட் கண்டெய்னரில் தான் நான் வைக்க போகிறேன். இந்த மாதிரி நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு 3 வீக்ஸ் கூட கண்டிப்பாக வரும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக வந்து நல்லெண்ணெயிலே நம்ம வதக்கியிருக்கோம். ஸோ நான் வந்து இந்த அளவு நான் உள்ளே எடுத்து வைக்க போகிறேன். மற்றது ஃபுல்லாக நான் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். பசங்க வந்து ஸ்கூல் போயிருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுக்கு மெயினாக வந்து அவங்களுக்காக தான் நான் இந்த வெரைட்டி ரைஸே நான் பண்ணேன். அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வந்து இதில் நம்ம ரைஸ் வந்து எவ்வளோ தேவையோ அதை வந்து நம்ம கிளறி எடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான், ஒரு சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அவங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கீரை மெயினாக கீரை சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இதுக்கு சைடிஷ் வந்து கோவக்காய் வறுவல் மாதிரி செஞ்சு கொடுங்க. இல்லைன்னா பொட்டேட்டோ வறுவலே இதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஸோ இந்த ஹெல்த்தியான ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி பார்க்கணும் அப்படின்னா Diyaprasi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். ஸோ thanks for வாட்சிங். Thank you.